siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாட்டி வீட்டுக்கு வந்ததால் விஜயா ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பாட்டி வந்ததுலேருந்து விஜயாவை வெளுத்து வாங்கிட்டே இருக்கிறதுனால வீட்டுக்கு வந்த எங்கள் மாமியார் எப்போ தான் ஊருக்கு கிளம்பி போவாங்களோ அப்படின்னு ஏக்கத்திலேயே இருக்காங்க விஜயா. இங்கே ரூமில் இருக்க மனோஜ், என்ன ரோஹிணி இது, பாட்டி வீட்டுக்கு வந்து முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே முத்துவோட பேச்சை கேட்டுக்கிட்டு மாதம் மாதம் அப்பாவுக்கு 50,000 ரூபா பணத்தை தரணும்னு வேற சொல்லிட்டாங்க. பேசாமல் அப்பவே ஜீவா கிட்ட இருந்து வாங்கின 30 லட்ச ரூபா பணத்துல இருந்து அப்பாவுக்கு அவரோட 27 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கலாம். இப்போ பாரு, அந்த பணத்தை வச்சு கடை ஆரம்பிச்சதும் ஆரம்பித்தேன், எனக்கு லாபம்னு வரலை, வந்தவன் போனவன்லாம் என்னை ஏமாத்திட்டு தான் போயிட்டு இருக்கான். இதில் மாதம் ஆனால் 50,000 ரூபா பணத்தை நான் எங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்கறது? என்னால் பணத்தை தர முடியாதுன்னு எங்கள் பாட்டியோட பேச்சவும் மீற முடியல. ஏன்னா நான் அப்படி எங்கள் பாட்டியோட பேச்சை மீறி நான் எதிர்த்து பேசினா பாட்டியோட சொத்தெல்லாம் முழுசா முத்துவுக்கே போயிடும். அப்புறம் பாட்டி என் மேலே கோவப்பட்டுட்டு எனக்கு தர வேண்டிய சொத்தை தராமல் போயிடுவாங்களே, அதனால தான் வேற வழியே இல்லாமல் பாட்டி சொன்னதுக்கெல்லாம் தலையாட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ரோஹிணி, வாயை மூடு மனோஜ், செஞ்சதெல்லாமே பெரிய பெரிய தப்பு, அப்புறம் இப்படிதான் பணத்தை கேட்பாங்க. நீ பண தேவைக்காக மீனாவோட நகையை கை வைக்காம இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. அங்கிள் மறுபடியும் அவரோட 27 லட்ச ரூபா பணத்தை உன்கிட்ட கேட்டிருக்கவும் மாட்டாரு. உனக்கே தெரியும், பாட்டி எப்பயும் முத்து மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. போன தடவை பிறந்த நாளைக்கு வந்திருந்தப்ப கூட முத்து மீனாவுக்கு தானே பெரிய சர்ப்ரைஸாக பெரிய டாலர்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இதுலேயே உனக்கு தெரிய வேண்டாமா? உன்னையும் என்னையும் பாட்டிக்கே சுத்தமாக பிடிக்காது. அந்த முத்து என்னவோ பேசி பாட்டி இங்கே கூப்பிட்டு வந்து தேவையில்லாமல் நம்மக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்னு திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அப்புறம் ரோஹிணி ரொம்ப கோவமாக மனோஜ் கிட்ட, நீ செஞ்ச செயலால் ஏற்கனவே முத்துக்கும் மீனாவுக்கும் நகைக்குண்டான பணம் 2 லட்ச ரூபாயையும் நம்ம தர வேண்டியது இருக்கு. அதை மட்டும் இல்லாமல் இப்போ அங்கிளுக்கும் 50,000 ரூபா பணம் மாதம் மாதம் கொடுக்கணும். இவ்வளோ பணத்துக்கும் நான் எங்கே போக போறேனே தெரியல. ஏற்கனவே ஆன்ட்டி பேசாமல் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி மொத்த பணத்தையும் வாங்கி கொடுத்துருக்கலாமே, எதுக்காக உங்கள் அப்பா கிட்ட இருந்து 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கினேன்? 4 லட்ச ரூபாயை நீ கொடுத்துருந்தா முத்துவோட வாய் அடைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஆன்ட்டி எங்க அப்பா கிட்ட இருந்து தான் பணம் வருதுன்னு என்ன வேற ரொம்ப ஆழமா நம்பிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஜீவா கிட்ட வாங்கின பணத்தை வச்சு தான் பெருசா கடையெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஆண்டிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை மட்டும் இல்லை உன்னையும் சும்மாவே விட மாட்டாங்க மனோஜ். அதனால யார்கிட்டயும் தேவையில்லாம வாய் பேசாம அவங்க சொல்ற எல்லாத்துக்குமே நம்ம தலையாட்டி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. பாட்டி ஏற்கனவே கோவத்தில் இருக்காங்க, இதில் அவங்க சொல்றத மறுத்து பேச முடியாம நானும் ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டேன். என்னதான் இருந்தாலும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணுற பாட்டி நம்மளை ரொம்ப தான் திட்டுறாங்க. எனக்கு வர வர பாட்டி பேசுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. இப்படி ரோகிணி ரொம்ப கோவமாக இருக்கும்போது அங்கே ஊர்ல இருந்து ரோஹிணியோட அம்மா திரும்பி திரும்பி ரோஹிணிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரோஹிணி, அம்மா எதுக்கு இப்போ கால் பண்ணுறாங்க, நான் வேற வீட்டில் இருக்கேன், பக்கத்தில் மனோஜ் வேற இருக்காரு, வீட்டுக்கு பாட்டி வேற வந்திருக்காங்க, இப்போ அம்மா கிட்ட பேசணும்னா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிப்போம் அப்படின்னு பேச வேண்டாம்னு சொல்லி காலை கட் பண்ணி விட்டுறாங்க. அங்கே ஊரில் இருக்க ரோஹிணியோட அம்மாவுக்கு உடம்பு நிலை ரொம்பவே முடியல.
ஏற்கனவே அவங்களுக்கு தலை சுத்து இருந்ததுனால சரியா மாத்திரை எடுக்கவும் இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுக்கவும் இல்லை. அதனால திரும்பி அவங்களுக்கு அதே மாதிரி தலை சுத்து வருது. இந்த விஷயத்த எப்படியாவது ரோஹிணிகிட்ட சொல்லி நம்ம டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் ரோஹிணிக்கு திரும்ப திரும்ப ரொம்ப பதட்டமாகவே கால் பண்ணுறாங்க. ஆனால் ரோஹிணி இருக்கிற பிரச்சனையில் அவங்கக்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லி முடிவெடுத்து மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க ரோஹிணி. இங்கே கிறிஷோட பாட்டிக்கு ரொம்பவே உடம்பு முடியல. கிறிஷையும் என்னால் பார்த்துக்க முடியல. ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னா மொபைல் வேற சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே, பேசாமல் நாமளே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட வேண்டியதான் அப்படின்னு நினச்ச ரோஹிணியோட அம்மா கிறிஷையும் கூட்டிக்கிட்டு ஏற்கனவே ரோஹிணி கூட்டிகிட்டு போன அதே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. இங்கே Krish அவனோட பாட்டிக்கிட்ட, என்ன பாட்டி நாம அம்மாவை பார்க்க போறோமா, மறுபடியும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் முகமே சரியில்லையே, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, நான் வேணா அம்மாவுக்கு கால் பண்ணி இதை சொல்லட்டுமா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே கிறிஷோட பாட்டி அழுதுகிட்டே, உங்கள் அம்மா கால் எடுக்க மாட்டேங்கிறாடா, நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அம்மாவை பார்க்க போகலை, பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் Krish, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே Krish ரொம்பவே பயப்படுறான். பாட்டியும் அழுகுறாங்க. அம்மா கிட்ட பேசி இந்த விஷயத்த சொல்லலான்னா அம்மாவோட மொபைலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எப்படி ரோஹிணி அம்மா கிட்ட இதை சொல்றது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு பாவம் Krish எதுவுமே தெரியாம அமைதியாவே இருக்கான். இங்க பஸ்ல இருந்து இறங்கின உடனே இங்க மறுபடியும் கிறிஷோட பாட்டிக்கு ரொம்பவே தலை சுத்துது. அவங்களால நடந்து கூட போக முடியல. என்ன செய்யறதுன்னு தெரியாம ஓரமா நிற்கும் போது அங்க மயங்கி விழுந்துடுறாங்க கிறிஷோட பாட்டி. இப்படி ஆனதால கிறிஷால ஒண்ணுமே பண்ண முடியாம அழ ஆரம்பிக்கிறான். பாட்டி என்னாச்சு பாட்டி, கண் திறந்து பாருங்க, நான் தனியா இருக்கேன் பாட்டி, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, இங்க யாருமே இல்லையே பாட்டி, கண் திறங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறான். அந்த சமயம் அங்க போற வர எல்லாருமே என்ன ஏதுன்னு பாக்குறாங்க. ஆனா யாருமே கிறிஷோட பாட்டிக்கு உதவி செய்ய முன் வரவே இல்லை. கிறிஷுக்கு அப்பதான் யோசனை வருது, நம்ம ரோஹிணி அம்மா கால் எடுக்கலனா என்ன, பேசாம இந்த விஷயத்த நம்ம மீனா அத்தை கிட்ட சொல்ல வேண்டியதான், இல்லைனா முத்து மாமாக்கு கால் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டே இங்க Krish முதல்ல முத்துவுக்கு கால் பண்றான். ஆனா முத்து என்னவோ சவாரியில இருந்ததுனால கால் வந்ததையே கவனிக்காம இருக்காரு. இங்க அழுதுகிட்டே Krish மறுபடியும் மீனாக்கு கால் பண்ண மீனா ரொம்ப சந்தோஷமா, Krish எப்படிடா இருக்க, உன்னோட பிறந்த நாளைக்கு அத்தை கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே இங்கே Krish அழுகிற சத்தத்தை கேட்டு, என்னாச்சு Krish, நீ எதுக்கு அழுகிற அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே Krish அழுதுகிட்டே அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறான். மீனாத்த பாட்டிக்கு உடம்பு முடியல, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வரும்போது பாட்டி மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இங்கே யாருமே இல்லை உதவி செய்யறதுக்கு, நான் தனியாக இருக்கேன் மீனாத்த, பாட்டியும் கண் திறக்கவே இல்லை, நீங்களாவது வாங்கல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப அழுகுறான். உடனே மீனா, பயப்படாத Krish, கண்டிப்பா அத்தை கிளம்பி வரேன், ஆமா நீ இப்போ எங்க இருக்கேன்னு கேட்க பஸ் ஸ்டாப்ல இறங்கின உடனே பாட்டி மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் மீனா உடனே ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு அங்கே இருக்கிற இடத்துக்கே போறாங்க. இங்க மீனா Krish அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாம, Krish அதான் அத்தை வந்துட்டேன்ல, பாட்டியை பத்திரமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ஆட்டோவில் ஏற்றிட்டு கிறிஷோட பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே சேர்க்குறாங்க மீனா. அங்கே டாக்டர்ஸும் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கே அழுதுட்டு இருந்த கிறிஷுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மீனா ரொம்ப பதட்டமா டாக்டர் கிட்ட, அவங்களுக்கு என்னாச்சு டாக்டர், எதுக்காக இப்படி அடிக்கடி மயங்கி விழுறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு டாக்டரும் மீனா கிட்ட ஏற்கனவே அவங்க பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேம்மா, அவங்களுக்கு இப்படி அடிக்கடி மயக்கம் வர்றதுனால கூட யாராவது பக்கத்துல இருந்தே பாத்துக்கணும்னு, அவங்க சரியா மாத்திரையும் எடுக்கல சாப்பிடவும் இல்லை, அதனால தான் இப்படி மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மீனா ரொம்ப குழப்பமா, என்ன டாக்டர் சொல்றீங்க, அவங்களோட பொண்ணு இங்க வந்தாங்களா? அவங்க ஏற்கனவே துபாயில இருக்கிறதா கிறிஷோட பாட்டி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களே, உண்மையாவே அவங்க வந்தாங்களான்னு சொல்ல, அட ஆமாமா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களை கூட்டிட்டு போனதே அவங்க பொண்ணு தான் அப்படின்னு டாக்டர் சொல்லதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க மீனா. இங்க மீனா, டே Krish, அதான் மீனாத்த வந்துட்டேன்ல, நீ இனி அளவே கூடாது. ஆமாடா Krish, ஏற்கனவே ஒரு முறை இங்க வந்தப்ப உங்க அத்தை வந்தாங்களா, உங்க பாட்டி இதை பத்தி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்க, ஆமா வந்தாங்க, அது மட்டும் இல்லை எங்க அம்மாவும் வந்து பார்த்தாங்களே, எங்க அம்மாவை பார்க்க தான் போறோன்னு ஆசை ஆசையாக கிளம்பி வந்தேன், அப்புறம் தான் பாட்டி சொன்னாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், எனக்கு உடம்பு முடியலன்னு. வர வழியில பாட்டி மயங்கி விழுந்த உடனே ரொம்பவே பயந்துட்டேன் மீனாத்த, நீங்கள் மட்டும் வரலன்னா நான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறான் Krish. இங்கே மீனா, நீ பயப்படாத Krish, பாட்டி இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் நான் உன்னை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், நீ முத்துமாமா கூட இரு, பாட்டியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கிறிஷும் மீனாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்லருக்கு போன ரோஹிணி அம்மாக்கு என்னாச்சுன்னே தெரியல, கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், என்னன்னு கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இங்கே மறுபடியும் ரோஹிணி அவங்க அம்மாவோட மொபைலுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே மொபைல் ரிங் ஆனதை பார்த்த உடனே Krish ரொம்ப சந்தோஷமா, மீனாத்த எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க, நீங்கள் பேசுறீங்களா அப்படின்னு சொல்கிறான். உடனே மீனா, என்ன Krish சொல்கிற, உன்னோட அம்மா கால் பண்ணுறாங்களா, யார் அது, சரி கூட நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு பேசும்போது இங்கே மீனா, ஹலோ யாருங்க, நீங்கள் கிறிஷோட அம்மாவா அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணி, ஆமாம் நான் கிறிஷோட அம்மா தான், நீங்கள் யார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்க, Krish இங்கே ஊருக்கு வந்தான், அவங்க பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்காத ரோஹிணியும் ரொம்ப பதட்டமாக இந்த விஷயத்த கேட்ட உடனே என்ன ஏதுன்னு சரியாக விசாரிக்காம Krish கூட யார் இருக்காங்கன்னு கூட கேட்காம தன்னுடைய அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களேன்ற பதட்டத்தில் எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்ட உடனே அங்கே கிளம்பி போகிறாங்க ரோஹிணி. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புன ரோஹிணி, அம்மா கிட்ட ஏற்கனவே சொன்னேன், ஒழுங்கா மாத்திரையை போடுங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, அப்பதான் நீங்க Krish நல்லபடியா பாத்துக்க முடியும்னு. அம்மா என் சொல் பேச்சையே கேட்காம மறுபடியும் இப்படி மயங்கி விழுந்திருக்காங்களே, இனி டாக்டர் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே டாக்டர் என்னை அம்மா கூடயே இருந்து பக்கத்துல இருந்து கவனிச்சுக்க சொன்னாங்க, என்னால் அப்படி இருக்க முடியாதே, நான் பெத்த பையன் கிறிஷையே இங்கே தனியாக விட்டுட்டு நான் இங்கே மனோஜ் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன். இந்த சூழ்நிலையில கிறிஷையும் நான் வீடு கூட்டிகிட்டு போக முடியாது, எங்கள் அம்மாவையும் பக்கத்துல இருந்து கவனிக்க முடியாத நிலமையில இருக்கேனே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க ரோகிணி. அங்கே டாக்டர் கிட்ட பேசுறதுக்காக மீனா போயிருக்காங்க. அந்த சமயம் இங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தனியாக ரூம்ல இருக்கும்போது அங்கே போன ரோஹிணி அழுதுகிட்டே, டே Krish, பாட்டிக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, அம்மா வந்துட்டீங்களா, பாவமா பாட்டி ரொம்பவே உடம்பு முடியாம இங்க வந்தாங்க, தலை சுத்தி விழுந்துட்டாங்க. பாட்டிக்கு உடம்பு முடியலன்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்ல நானும் பாட்டியும் பல முறை உங்களுக்கு கால் பண்ணோம், நீங்க தான் ஃபோனை எடுக்கவே இல்லை, அதனால மீனா அத்தை எங்களுக்கு உதவி செய்ய வந்தாங்கன்னு இங்கே Krish சொன்னதை கேட்டு ரோஹிணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அம்மாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தது மீனா ஆண்டியாடா அப்படின்னு கேட்க, ஆமாம் டாக்டரை பார்க்கறதுக்காக தான் மீனா ஆண்டி போயிருக்காங்க, நீங்கள் இங்கேயே இருங்க அவங்க வந்துருவாங்கன்னு சொல்ல, எப்படியாவது மீனாவோட கண்ணில் படாமல் இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் போயிடணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி, டே Krish நீ பாட்டி கூடயே இரு, நான் இப்போவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் போன ரோஹிணி, நல்ல வேளை மீனா என்னை பார்க்கல, நான் தான் கிறிஷோட அம்மான்றது மீனாவுக்கு மட்டும் தெரிய வந்தது, வீட்டில் விஜய் ஆண்டி கிட்ட போட்டு கொடுத்துருப்பாங்க, நல்ல வேளை Krish முன்னாடியே சொன்னான் மீனா தான் எங்கள் அம்மாவை அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அந்த விஷயம் தெரியாம நான் மட்டும் கொஞ்ச நேரம் ரூம்லேயே இருந்திருந்தேன், மீனா கண்டிப்பா வந்து என்னை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பதட்டத்துல வெளியில வந்துடுறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் மீனா டாக்டர் கிட்ட பேசிட்டு இங்க கிறிஷோட பாட்டி இருக்கிற ரூம்குள்ள போக, இங்க Krish ரொம்ப சந்தோஷமா, மீனாத்த எங்க அம்மா வந்தாங்க அப்படின்னு சொல்ல, என்னடா Krish டாக்டரும் அன்னைக்கு உங்க அம்மா வந்ததா சொல்றாங்க, நீயும் இப்படி சொல்றியே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, நான் இவ்வளோ நேரம் இங்கே தானடா இருந்தேன், உங்க அம்மா எப்படா வந்தாங்கன்னு சொல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன், எங்க அம்மா பாட்டியை பார்க்கறதுக்காக வந்தாங்க பாருங்க, போகும்போது மொபைலை மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, மொபைலை எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இது வெறும் ரோஹிணியோட மொபைலு. அப்போ ரோஹிணி தான் கிறிஷோட அம்மா. இங்கே கிறிஷோட பாட்டியை பார்க்க வந்த ரோஹிணி மறந்த மொபைலை வச்சுட்டு போயிட்டாங்க போல. இதுதான் நம்மளுக்கு சரியான ஆதாரம். இங்கே கிறிஷோட அம்மா யாருன்னு இவ்வளோ நாள் நானும் முத்துவும் ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் தெரிய வந்திருக்கு, இந்த ரோஹிணி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தனக்கு ஒரு கல்யாணமே ஆகலைன்னு பொய் சொல்லி கிறிஷோட அம்மான்றதையும் மறைச்சிருக்காங்களே அப்படின்னு மீனாவுக்கு தெள்ள தெளிவாக புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் Krish தன்னுடைய பாட்டியோட மொபைலில் இருந்த அவங்க அம்மா ஃபோட்டோவையும் எடுத்து மீனா கிட்ட காமிக்கிறான். மீனாத்த, நீங்கள் எங்கள் அம்மாவை பார்த்ததே இல்லைல்ல, இந்த ஃபோட்டோவை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்களே எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட காமிக்க, மீனா அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் Krish Meena கிட்ட, எங்கள் அம்மா பாட்டியை பார்க்கறதுக்காக அழுதுகிட்டே வந்தாங்க, ஆனால் நீங்கள் தான் பாட்டியை இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கன்னு சொன்ன உடனே நான் இப்போவே வரேன், நீ பாட்டியை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க, எதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறான். உடனே மீனா, நீ கவலைப்படாத Krish, பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு இங்கே நிறைய நர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அது மட்டும் இல்லை நம்ம தான் இங்கே பாட்டியை சேர்த்துட்டோம்ல, இனி எந்த கவலையும் இல்லை, நீ கவலைப்படாத, உங்கள் அம்மா இருக்கிற இடத்துக்கு நானே உன்னை கூப்பிட்டு போகிறேன், அவங்க உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க Krish அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா நடந்த எல்லா விஷயத்தையும் முத்துக்கு கால் பண்ணி சொல்ல, இதை கேட்ட உடனே முத்து, அதான் முதல்லயே சொன்னேன், இந்த பார்லலம்மா ஏதோ ஒரு உண்மையை மறைச்சுதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னு, யாருமே நம்பல, இப்போ பாத்தியா கிறிஷோட அம்மாவே இந்த ரோஹிணி தான்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படியெல்லாம் இந்த பார்லலம்மா பொய் சொல்லி வச்சிருக்குன்னு, இந்த ரோஹிணியை பத்தின உண்மை எல்லாருக்கும் தெரியணும், நீ பேசாம கிறிஷை கூட்டிட்டு வீட்டுக்கு வா மீனா, மீதி என்ன நடக்குதுன்னு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்க மறுபடியும் மீனா கிறிஷை கூட்டிட்டு அங்க வீட்டுக்கு போறாங்க. Krish Meena கிட்ட, மீனாத்த நம்ம எங்க போறோம், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டுக்கு தாண்டா போறோம், வீட்டுக்கு போனோடனே உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு Krish சிரிச்சுக்கிட்டே, அது மட்டும் இல்லை, நீங்க சமைச்சு கொடுக்குற சாப்பாடை எங்க அம்மா எனக்கு ஊட்டி விட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீனாத்தன்னு சொல்ல, கண்டிப்பாக உங்கள் அம்மா இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவாங்கடா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி Krish ஐ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போன ரோஹிணி, மீனா தான் நம்ம அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கா, இப்போ எந்த உண்மையும் அவளுக்கு தெரியாமல் இருக்கணும், நல்ல வேளை நான் வசமாக மாட்டி இருந்திருப்பேன், எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு ரூம்லேயே இருக்காங்க. இங்கே மீனா Krish ஐயும் கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போக இதை பார்த்த விஜயா எப்பயும் போல திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா இதெல்லாம், ரோட்ல போற வர எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது தான் உனக்கும் உன் புருஷன் முத்துவுக்கும் வேலையாவே போச்சு. இந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் யாருன்னே தெரியல, நீங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரீங்க. ஆமா, இந்த பையனுக்கு ஒரு பாட்டி வேற இருந்தாங்களே, அவங்க எங்க இருக்காங்க, நீ எதுக்கு இவனை மட்டும் தனியா கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்க உடனே மீனா, அத்தை அவங்க பாட்டிக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, இங்க Krish பாவம் தனியாகவே இருக்கான், அதனால தான் அவனுக்கு வேற ரொம்ப பசிக்குது, சாப்பிடல போல, அதான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, அவங்க பாட்டி எங்கே இருக்காங்களோ அங்கேயே கூப்பிட்டு போய் விடு, இப்படி நீ கூட்டிகிட்டு வர எல்லாத்துக்கும் இந்த வீட்டிலேருந்து சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அந்த சமயம் கரெக்டாக வந்த முத்து, உங்களை யார் சாப்பாடு போட சொல்கிறது, நீங்கள் தான் கிச்சன் பக்கமே போகிறது இல்லையே, சமைக்கிறதெல்லாம் மீனா தானே, அவ சமைச்சு கொடுத்துப்பா, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, இந்த Krish யாருன்ற உண்மை தெரிஞ்சா அப்புறம் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே ரோஹிணிக்கு Krish ஓட குரல் கேட்ட உடனே ரொம்பவே பதறி போயிடுறாங்க. மெதுவாக ரூமை திறந்து எட்டி பார்க்க அங்கே மீனாவும் Krish உம் நிற்கிறத பார்த்து இங்கே பயந்து போயிடுறாங்க ரோஹிணி. இந்த மீனா நம்ம அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அப்படியே அவ பாட்டுக்கு அவள் வேலையை பார்க்க வேண்டியதானே, இங்கே Krish ஐயும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாலே, Krish வேற எப்போ பார்த்தாலும் என்ன அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிடுவான், இப்போ நான் யார்கிட்டயும் மாட்டிக்க கூடாது, Krish அமைதியாக இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. இங்கே Krish உடனே மீனா கிட்ட, என்ன மீனாத்த அம்மாவை பார்க்க போலான்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தீங்க, ஆனால் இங்கே அம்மாவே காணுமே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு முத்து, டே Krish, அம்மா தானே இதே வீட்டில் தான் இருக்காங்க, நீ கூப்பிடாமையே அவங்க சீக்கிரமாகவே வந்துடுவாங்க, நீ கவலைப்படாதடா, உங்கள் அம்மா வேற எங்கேயும் இல்லை, இப்போ உன் குரலை கேட்டு வராங்களா இல்லையான்னு பாரேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா உடனே, டே முத்து என்னடா உளறிட்டு இருக்க, இந்த பையனுக்கு தான் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்னு இந்த பையனோட பாட்டி ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் அந்த Krish ஓட அம்மா என்னவோ நம்ம வீட்டில் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கே அப்படின்றாங்க. அந்த சமயம் ரோஹிணி எதுவுமே தெரியாத மாதிரி கதவை திறந்துட்டு வெளியில வர Krish உடனே, அம்மா என்னம்மா ஹாஸ்பிட்டலுக்கு பாட்டியை பார்க்க வந்தீங்க, இப்பவே வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல விஜயா அப்படியே அதிர்ச்சியில பாக்குறாங்க. என்னது இது, வீட்டுக்கு வந்த Krish ரோஹிணியை அம்மானு கூப்பிடுறானே அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. இங்க வெளியில வந்த பாட்டியும் அண்ணாமலையும் இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்க Krish ரோஹிணியை அம்மானு ஓடி போய் கட்டி பிடிக்கும் போது இங்க அண்ணாமலை பார்த்துட்டு, என்ன இந்த பையன் இப்படி ஓடுறான், அதுவும் நம்ம ரோஹிணியை போய் அம்மானு கட்டி பிடிக்கிறானே, ரோஹிணியும் எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிறா அப்படின்னு பார்க்க இங்க பாட்டி, ஏமா ரோஹிணி இங்க என்னம்மா நடக்குது, இந்த பையன் என்னவோ உன்னை உன் அம்மானு வந்து கட்டி பிடிக்கிறான், நீயும் அமைதியா நிக்கிற, இந்த பையனை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க ரோஹிணி, இல்லை அவன் எதுக்காக இப்படி செய்யறானே தெரியாது அப்படின்னு பொய் சொல்லதான் நினைக்கிறாங்க. ஆனாலும் Krish ஓட பாசத்துக்கு இடையில சிக்கி தவிக்கிற ரோஹிணியால மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி இவங்க எல்லாரையும் ஏமாத்த அவங்களுக்கு தோணவே இல்லாம அமைதியா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. ரொம்ப அழுதுட்டு இருக்க ரோஹிணியோட கண்ணீரை தொடச்சி விட்ட Krish, அம்மா நீ அழாதம்மா, நீ வந்து பாட்டியை பார்த்துக்கணுன்னு அவசியம் இல்லை, பாட்டியை நான் இனிமேல் பத்திரமா பார்த்துக்கிறேம்மா, நீ அழுதா எனக்கு தாங்கவே முடியல அப்படின்னு அழுதுட்டு இருக்க ரோஹிணியோட கண்ணீரெல்லாம் இங்கே Krish தொடச்சி விடும்போது இங்கே தண்ணியே மறந்து Krishஐ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அழுகுறாங்க ரோஹிணி. ரோஹிணியோட இந்த செயலால் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரியுது, ரோஹிணி தான் Krishோட அம்மா. இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சி இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் குடும்பத்தையே இந்த ரோஹிணி ஏமாத்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜயா மட்டும் இல்லாமல் அண்ணாமலையும் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து செம கடுப்பான மீனா, என்ன ரோஹிணி இதெல்லாம், வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தலாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாமா செய்வீங்க? அப்படி உங்களுக்கு உங்கள் பையனை தவிக்க விட்டுட்டு இப்படி ஒரு கல்யாணம் தேவையா? பாவம் Krish அங்கே யாருமே இல்லாமல் எப்படி அழுதுட்டு இருந்தான்னு தெரியுமா? பாவம் உங்கள் பையன் Krish, அவன் என்ன செய்வான்? உங்கள் அம்மாவுக்கோ உடம்பு முடியல, அது இல்லாமல் நீங்களும் அவனை பார்த்துக்காம இருந்திருக்கீங்க. இப்படி யாருமே இல்லாமல் உங்கள் பையனை தவிக்க விட்டுட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து சந்தோஷமா இருக்க உங்களால் எப்படி முடியுது ரோஹிணி? இப்படி குடும்பத்தையே ஏமாத்தி உங்கள் பையன் Krishஐ தவிக்க விட்டுட்டு இப்படி கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இங்கே சந்தோஷமா இருக்கிறீங்களே ரோஹிணி, நீங்கள்லாம் என்னதான் ஜென்மமோ. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை உங்கள் அம்மாவுக்கும் தெரியும்ல, ஆனால் நீங்களும் உங்கள் அம்மாவும் திட்டம் போட்டு தான் இப்படி ஏமாத்திருக்கீங்க போல. எந்த தாயும் செய்யாத ஒன்றை பண்ணியிருக்கீங்க ரோஹிணி. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஆசைப்பட்டு மனோஜுக்கு உங்களை வேற கல்யாணம் பண்ணி வச்சாங்க நம்ம விஜயா ஆண்டி. இப்போ உங்கள் சுயரூபம் என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிய வந்திருக்கும். உங்களுக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தும் அம்மாவே இல்லைன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கீங்கல்ல. உங்கள் அம்மா பக்கத்தூரில் தானே இருந்திருக்காங்க, அப்ப அப்பா மலேசியால தான் இருக்காருன்னு சொன்னது எல்லாமே பொய் தானா? இன்னும் எவ்வளோ பொய்யை தான் எங்க கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்கன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கோவத்துல இருந்த மீனா ரொம்ப கோவமா இங்க ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாட்டி, என்ன விஜயா, மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனா விசாரிச்சு பண்ணியிருக்கலாமே. இப்ப பாரு, ரோஹிணி என்னவோ பெரிய பணக்காரி, அதனால ரோஹிணியை விட்டு கொடுக்காம பேசின. அவளுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு. இப்ப மனோஜோட வாழ்க்கையை பத்தி யோசனை பண்ணியா? பணத்துக்கு ஆசைப்பட்ட நீ ரோஹிணி பணக்காரின்னு கல்யாணத்தை செஞ்சு வச்ச. மனோஜுக்கு நீ ஒன்றும் நல்லது செய்யல. மனோஜோட வாழ்க்கை இப்ப எந்த நிலைமையில வந்து நிக்குது பாத்தியா? இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் விஜயா. உன் ஆசை மருமக ரோஹிணி உன்கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான். அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளையும் இருக்கு. இந்த விஷயம் உனக்கு தெரியுமா என்ன? இல்லை பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த உண்மையை நீ கூட வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் மறைச்சு தான் உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படின்னு கோவத்துல பாட்டி கேட்குறாங்க. உடனே விஜயா, எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது நீங்க வேற என்னை இப்படி கேள்வி கேட்குறீங்க. ஏ ரோஹிணி, எதுக்காக இப்படி பொய் சொன்னேன்? உன்னை நம்பி என் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அவனோட வாழ்க்கையவே ஒன்னும் இல்லாம பண்ணிட்டியே ரோஹிணி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க விஜயா. இங்க மீனா மூலமா ரோஹிணி பத்தின உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்ததால இங்க எல்லாரும் ரோஹிணியை கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரோஹிணி Krishஐ கட்டி பிடிச்சி அழுகுறாங்களே தவிர்த்து அவங்களால எந்த பதிலுமே சொல்ல முடியல. இதுக்கு மேல வீட்டில் உள்ளவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை நம்ம ஏத்துக்க தான் செய்யணும். என் பையனை கூட வேண்டான்னு எங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு இந்த மனோஜுக்காக கல்யாணம் பண்ணிட்டு வந்ததால தான் நான் இவ்வளவுத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு தான் செஞ்ச தப்பை உணர ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயாவால் தாங்க முடியாம ரொம்ப கோவமா ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி அழுதுகிட்டே அமைதியா இருக்க, இவ்வளோ பெரிய பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்க, உன்னை நம்பி நான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். இவன் உன் பையன் தானே, நீ தானே Krishோட அம்மா, உன் பையனை கூட்டிட்டு வெளியில போ ரோஹிணி அப்படின்னு கோவத்துல விஜயா சொல்ல, இனியும் நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நம்ம Krishஐ கூட்டிட்டு எங்க போறதுன்னு புரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க ரோகிணி.